ராஜி, ராஜி,
பா ஃபைவ் மினிட்ஸ் பா.
காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுமா, எழுந்திருச்சு போமா. மா கிளம்பிட்டியாம்மா?
பா ஆ கிளம்பிட்டேன்ப்பா.
சோஃபா கிட்ட காசு வச்சிருக்கம்மா, எடுத்துட்டு போமா.
ம் சரிப்பா.
சாப்பிட்டு போமா.
இல்லை வேணாப்பா,
இந்த தண்ணியாவது குடிச்சிட்டு போமா.
கொடுங்க. ஏன்பா?
மணி அஞ்சாச்சு, காலேஜுக்கு போவானா?
ஷோ பா, பதினோரு மணிக்கு தான்ப்பா காலேஜு.
அஞ்சு மணிக்கு எழுந்தாதான் வாழ்க்கையில் உருப்பட முடியும். எழுந்து கிளம்பு போ.
பா கிளம்புறேன். சொல்லி வெளியே வா. அப்போ நீ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எனக்கு கால் பண்ணியிருக்கணும். எங்கள் அப்பா பற்றி தான் உனக்கு தெரியும்ல. ஏய் இப்போ எப்படி வெளியே போகிறது? சமாளிப்போம்.
ராஜி
பா
நில்லு, எங்கே போற?
இல்லைப்பா, ஸ்ரேயா கால் பண்ணா கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. நான் போயிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
சரி போயிட்டு வா.
என்ன போன்ட்டாரு?
ராஜி,
பா
ஆறு மணிக்குள்ளே வந்துடணுமா?
பா மணி இப்போவே அஞ்சே முக்கால் ஆகுது. ஆறு மணிக்கு எப்படிப்பா வர முடியும்?
அம்மா ஆறு மணிக்குள்ளே வந்துடணுமா?
பா நான் கடைக்கே போகல. ம் என்ன சார்ஜ் கம்மியாயிடுச்சு? ஐ வயிறு. ஓகே. ம் என்ன சார்ஜ் ஆக மாட்டேங்குது? அப்பா
என்ன விஷயம்?
இல்லைப்பா, கொஞ்சம் கடை வரைக்கும் போகணும்.
எந்த கடைக்கு?
ஃபோரம் மால் ஆப்போசிட்டில்.
சரி போ.
கொஞ்சம் வண்டி தரீங்களா?
வண்டியா?
ம்.
ம்
என்ன கேட்டதும் போயிட்டாரு. இவர் இப்படிலாம் பண்ண மாட்டாரே. ம், தேங்க்ஸ்ப்பா.
ம்.
அப்படியே எஸ்கேப் ஆயிடு.
ராஜி, எங்கே போயிட்டு வர?
அதான் சொன்னனேப்பா வடபழனிக்குன்னு.
ம்.
எப்படிப்பா?
நம்ம வீட்டில் இருந்து நீ சொன்ன கடை நாலு கிலோமீட்ரு, போயிட்டு வர எட்டு கிலோமீட்ரு. ஆனால் வண்டி இருபத்தஞ்சி கிலோமீட்ரு ஓடி இருக்கு. நீ எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடியே நான் செக் பண்ணிட்டு தான் உன்னை அமிச்சேன். உண்மையை சொல்லு, எங்கே போன?
பா
உண்மையை சொல்லு, விட்டுறேன்.
இல்லைப்பா, ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போகலான்னு சொன்னாங்க, அதான்ப்பா. இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்ப்பா.
இதான் கடைசி வார்னிங். இனி வண்டியில் கையை வச்ச. ம்.
ம், சாரிப்பா.